சிதம்பரம் தொகுதி கடலூர் மாவட்டம் சிறுத்தைகளின் தாய்மடி என்று நான் திரும்ப திரும்ப சொல்லுகிறேன். இன்றைக்கு ஒரு மாவட்டத்திலிருந்து மட்டும் இவ்வளவு பேர் திரண்டு வந்திருக்கிறீர்கள். இது மாநில அளவில் நடக்கிற மாநாடா அல்லது கடலூர் மாவட்டத்தின் சார்பில் நடக்கிற மாநாடா என்று சொல்லக்கூடிய வகையிலே பல்லாயிரக்கணக்கிலே திரண்டு வந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்துக் கொண்டிருக்கிறீர்கள். என் வாழ்நாள் முழுவதும் நான் நன்றி கடன் பட்டிருக்கிறேன். கடலூர் மாவட்டத்து சிறுத்தைகளுக்கும் பொதுமக்களுக்கும் நான் நன்றி கடன் பட்டிருக்கிறேன். கண்ணுக்கு எட்டிய தூரம் வரையில் கடலென திரண்டிருக்கிற என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஒரு விரல் புரட்சியே.